திமுக ஒரு அரசியல் இதெல்லாம் மாற்றம் வாயத்தர வாயை தர திறக்க மாட்டான் வாயவே திறக்க மறுக்கிற மூக்க பிடிச்சா மூக்க பிடிச்சா அடுத்த நிமிஷம் என்ன செய்வான் வாய திறந்துடும் அப்ப திமுக வந்து நீ இந்துக்கள் மேல பிரியமாற இந்துக்களை மதிச்சுக்கோ இந்து சென்டிமெண்ட் ஹானர் பண்ணா தெரியாது அவனுக்கு வளர்ந்து வந்த விதம் அது இல்ல நீங்க மூக்கு பிடிக்க திமுக வாய திறக்கும் மூக்க பிடிக்கிற என்ன இந்து இந்துவோ ஓட்டு போடு திமுக வாய திறக்கிறானா இல்லையான் பதிமூணு பெர்சென்ட் சிறுபான்மை ஓட்டுக்காக இப்படி பிச்சை எடுக்கிற திமுக எண்பத்தி ஏழு இந்து ஓட்டு தானே பதிமூணு பெர்சென்ட் சிறுபான்மை சிறுபான்மை என்ற அந்த அந்த விழிப்புணர்வோட அந்த மனசாட்சியோட அந்த கான்சியஸ்னஸோட ஓட்டு போடுவானா எண்பத்தி ஏழு பெர்சென்ட் ஓட்டு போடுறது இல்லை வாக்குச்சாவடியில் போய் நீங்க ஒரு பொத்தான அமுக்குறப்ப நீ இந்து நினைச்சுக்கிட்டு அமுக்க என்ன குடிமொழி போச்சு காசுக்கு ஓட்டு போடுறோம் கள்ளச்சாராட்டுக்கு ஓட்டு போடுறோம் குவாட்டருக்கு ஓட்டு போடுறோம் கோழி பிரியாணி ஓட்டு போடுறோம் சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம் சின்னத்தனமா ஓட்டு போடுறோம் இந்து நினைச்சு ஒரு தேர்தல் ஓட்டு போடு தமிழ்நாட்டில் நிலவும் மாறுமா மாறாதா ஒரு தேர்தல் ஓட்டு போடு அப்படி மக்கள்கிட்ட வந்து அந்த எழுச்சி வரும் வரை பாரதிய ஜனதா கட்சியை மாத்திரம் கூட சொல்றதுல அர்த்தம் இல்லை பிஜேபிக்கு வேலை செய்வதுக்கான சார்ஜ் எங்கே வரும் நான் ஒரு மொபைல் ஃபோன் வச்சுருக்கிறேன் இருபத்தி நாலுன்னு எனக்காக வேலை செய்யும் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஒரு வாட்ஸ்அப் செய்தி அனுப்பிச்சா கூட போவோம் என்னப்பா நடுராத்திரியை என்ன எழுப்புறாப்பா கேட்காது என் போன் உங்கள் ஃபோனும் கேட்காது ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் அந்த ஃபோன் வேலை செய்யறதுக்கு ஒரு மணி நேரம் அந்த ஃபோனை சார்ஜில் போடணுமா வேண்டாமா சார்ஜில் போடாது எப்படி வேலை செய்யும் அது மாதிரி அவர் அரசியல்வாதிக்கு அதை வேலை செய்வதுக்கான சார்ஜ் எங்கே இருந்து வருது மக்கள்கிட்ட இருந்தால் வருது மக்கள் கொடுக்குற அந்த சார்ஜை எடுத்துக்கிட்டு தான் ஒரு மணி நேரம் சார்ஜ் எடுத்துட்டு இருபத்தி மூணு முதல் வேலை செய்வான் பொலிட்டிஷியன் கட்சிக்காரன் அப்படி தான் வேலை செய்வான் நீங்கள் அவனை எம்பவர் பண்ணணும்ல இங்கே இருக்கிற ஒன்றிய கவுன்சில்காரன்லாம் எவனோ விடியல் கட்சியாக இருப்பான் இங்கே இருக்கிற மாவட்ட கவுன்சிலாம் விளங்காத கட்சியாக இருப்பான் உங்கள் ஊர் எம்பி ரஷ்யாவுக்கும் சீனாவுக்கு தான் விசுவாசமாக இருப்பான் அவனுக்கு இந்தியா தெரியாது அவனுக்கு கம்யூனிஸ்ட் எம்பி கம்யூனிஸ்ட் தலைவர்கள்லாம் ரெண்டாயிரம் ரூபாய் வித்ரா பண்ணதை பற்றி அவ்வளோ கண்டித்து பேசுகிறான் ரெண்டாயிரம் ரூபாய் எத்தனை கம்யூனிஸ்ட் இருக்கு எத்தனை ஏழை தொழிலாளர்கள் ரூபாய் இந்த அரங்கத்தில் யார்கிட்ட இருக்காது விரிவில இருந்தா நோட்டு இருக்கும் வச்சிருக்கா பாட்டாளிகளை பற்றி கவலைப்பட வேண்டிய கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டாளிகளை பத்தி தான் கவலைப்பட்டு இருக்காங்க திமுக தான் இருக்கு நிறைய ரெண்டாயிரம் நோட்டு அதனால இதை கவலைப்பட அப்போ இது இந்த இடத்துல எல்லாம் பிஜேபியில் இருக்கணும் அப்படி இருந்தா நிலம ஆட்சி அரசியல் மாறும் அப்படி தேசத்துக்கு உகந்த ஒரு தேசியவாத அரசியலை நாம் வாக்களித்து தேர்ந்தெடுக்காமல் அரசியலை குறை சொல்றதுல அர்த்தம் கிடையாது நாம் அந்த இடத்துல இருக்கணும் பேசுங்க பல பேர் என்கிட்ட வந்து பேசுவாங்க சார் நம்ம சைலண்டா பிஜேபி தான் சார் நாங்கெல்லாம் சப்போர்ட் பண்றோம் அப்படிமா நீ சப்போர்ட்டே பண்ணி தொலைக்க வேண்டாம நீ என்ன வேலை நீ சைலண்டா சப்போர்ட் பண்ற என்கிட்ட ஒரு அரசியமா பேசுற வெளியே போய் தைரியமா சொல்ல என்ன எதெல்லாம் பெருமையா எதெல்லாம் வெளிப்பட நீ இந்த சைலண்டா இருந்தா நாளைக்கு இன்னொரு அடுத்த ஜெனரேஷன்ல நமக்கு எதிராளி வயலண்டா இருப்பான் தெரிஞ்சுக்கோ நாம இன்னைக்கு அதிகம் பேச முடியாத சூழல் இந்த செக்குலரிசம் இருந்தா அடுத்த பத்து இருபது வருஷத்துல இந்துக்கள் வாழ முடியாத நிலையில் தமிழ்நாட்டோட செக்குலரிசம் இருக்கும் இங்க நீ கடை வைக்க முடியாது வர்த்தக சங்கத்தில எல்லாம் எவனும் தலைவரா இருப்பான் நீங்க எந்த ஒரு மாநகராட்சி கடையவோ பேரு பேரூராட்சி கடையவோ நீங்க ஏழை எடுக்க முடியாது இன்னைக்கு பல மாவட்டங்களில் நான் சொல்ல முடியும் ஏன்னா அங்கெல்லாம் வேற வேற ஆள் உட்காந்துருக்கான் பத்து பேர் தான் இருப்பான் நூறு பேர் நம்மால் இருப்பான் கடை ஏழை எடுக்க முடியாது எவ்வளவு பிரச்சனை வரும் தெரியுமா உங்களுக்கு இதனால இந்துக்கள் வந்து விழிப்புணர்வு அடையல போதுமா நமக்குரிய அரசியலை நாம கையில எடுக்கலன்னு சொன்னா சும்மா இந்த பஜனை வாடிக்கிட்டு கோயில்ல போய் அது நான் குறைஞ்சு பேசல நான் பெரிய பக்திமான் அது மாத்திரம்தான் இந்துத்துவான்னு நினைச்சாங்க இந்துத்துவம் என்பது கோவில் கட்டுறதில்லை கும்பாபிஷேகம் இல்ல விபூதி பூசிக்கிட்டு குங்குமம் வச்சுக்கிட்டு இந்துவாக வாழ்வது இந்து உணர்வுடன் வாழ்வது மதமாற்றம் எடுக்காமல் தடுப்பது எதிர்கால இந்துக்கள் கண்ணியமா சுயமரியாதையோட என் தலைமுறை வாழணும் நினைக்கிறது தான் இந்துத்துவம் அதெல்லாம் விட்டுட்டு நீங்க ஏதோ பண்ணிக்கிட்டு பாடுற இந்துத்துவம் வேண்டாங்க குருஜி சொல்றாரு புல்லாங்குழல் ஊத கிருஷ்ண வேண்டாம் குருஜி சொல்றாரு ஞானகங்கையில இந்த புல்லாங்குழல் ஊதிக்கிட்டு இருக்கிற கிருஷ்ண வேண்டாம் எங்களுக்கு அப்ப என்ன கிருஷ்ண வேணும் பஞ்சஜன்யம் சங்கெடுத்து ஊதுறான்ல போர் பேரிகை கொட்டுறான்ல கிருஷ்ணன் குறிச்சேத்துறதுல அந்த கிருஷ்ணன் தான் வேணும்னு சொல்றாரு ஆர் எஸ் எந்த இடத்துலயும் புல்லாங்குழல் ஊத கிருஷ்ணனை படமா வச்சிருக்க மாட்டான் சங்கு ஊத கிருஷ்ணன் தான் யாருக்கு சங்கு நம்ம எதிரிகளுக்கு சங்கு ஊத கிருஷ்ணன் அப்படி வைங்க அந்த படத்தை விவேகானந்தருடைய படத்தை கன்னியாகுமரியில் அவருடைய உருவத்தை திருவுருவத்திலேய உட்கார்ந்து தியானம் பண்ணுற மாதிரி பண்றதா எப்படி உருவம்னு பெரிய விவாதம் நடந்தது இப்போ ஏக்நாத்ஜி ரொம்ப தெளிவாக இருந்தார் கம்பீரமாக எழுந்து நிற்கிற சிம்மம் மாதிரி அப்படி நடந்து வருகிற விவேகானந்தர் இங்க இங்கே இருக்கு பார்த்தேன் இருக்காரு சுவாமிஜி அப்படி கம்பீரமாக நிற்கிறார் உட்காந்து கண்ணமூடிய தியானம் பண்ணுற விவேகானந்தர் வேண்டான்ட்டார் ஏக்நாத்ஜி ஏன் சொன்னார் அவர் இருந்து வந்தவர் அதனால அப்படி சொன்னார் அப்படி சிங்க மாதிரி கம்பீரமா எழுந்து நிற்கிற ஒரு ஆன்மகன் நிற்கணும் அனுப்புங்க வளர்க்காதீங்க வளர்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறை நம்ம வீட்டை விட்டு வெளியே போக முடியாது அரசியலுக்கு அனுப்புங்க ஆர் எஸ் எஸ்க்கு அனுப்புங்க வீரமா இருக்க சொல்லுங்க வேகமா இருக்க சொல்லுங்க பெண்ணாச்சு ஐயோ உன் குடும்பத்தை பார்க்கணும் உங்க அம்மா அப்பாவை பார்க்கணும் தாயை பார்க்கறது எவ்வளவு முக்கியமோ தாய்நாட்டை பார்க்கறது அதை விட அதிக முக்கியம் என் தாய்க்கு நான் செய்கிற தொண்டு முக்கியம் அதை விட அதிக முக்கியம் என் தாய்நாட்டுக்கு நான் செய்யற முக்கியம் தாய்நாடு இல்லாமல் தாயை மாத்திரம் காப்பாற்ற முடியாது தெரிஞ்சுக்க அதை செய்யுங்க எல்லா பிரச்சனையும் சரியா இதெல்லாம் நாங்கள் கான்சியஸ்னஸோட சொல்லி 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 வளர்க்கணும் இது இல்லாமல் பி டெக் படிச்சு எம்டெக் படிச்சு அதே மாதிரி அமெரிக்காவில் உட்காந்துட்டு ஒரு ஐயாயிரம் டாலர் உங்க பேங்க்ல என்ன செய்ய போறீங்க அஸ்லாமிலேலாம் உங்க வீடு இருக்கும் இந்து வீடு இருக்கும் சுற்றி நாலு பேர் பங்களாதேஷ்லேருந்து வந்த வீடு வாங்குவான் அங்கிட்ட அவன் சோறு கட்டுவான் அங்கிட்டு இவன் சவர் கட்டுவான் உன் வீடு ஐம்பது லட்சம் ரூபா வீட்டு அஞ்சு லட்ச ரூபாய் கேட்பான் நீ தராட்டி சோகத்தை கட்டிக்கிறான் அஞ்சு லட்சமும் இல்லாம நீ இந்த வீட்டை அவன் பேர்ல விட்டுட்டு எழுதிதான் வரணும் ஆயிரக்கணக்கான வீடுகள் எப்படி அஸ்ஸாம்ல அதெல்லாம் இந்த நிலைமையெல்லாம் எப்ப மாறிச்சு அதெல்லாம் ஒட்டு மொத்தமா பிஜேபி ஓட்டு போட்டா அங்க நிலைமை மாறி போச்சு இல்லைன்னா நீங்களும் அப்படித்தான் சொத்தை விட்டு தான் போகணும் நீங்க என்ன என்ன நானும் தான் அஸ்ஸாமில் வந்த சூழல் காஷ்மீர்ல வந்த சூழல் இங்க எவ்வளவு நேரம் காஷ்மீர்ல உள்ள இந்துக்கள் என்ன தப்பு பண்ணா இந்துவா இருந்தா இந்துவா வாழ்ந்தா அதுதான் தப்பு உங்கள் சொத்துக்களையும் உங்கள் பெண்களையும் விட்டு விட்டு செல்லுங்கள் காஷ்மீர் ஃபைல்ஸ் படம் பாருங்க விட்டு விட்டு செல்லுங்கள் அறிவிக்கலாம் மைக்ல ஒலிபெருக்கில ஆனா அந்த படத்துல காட்சியா வருது அந்த படம் பார்த்துட்டு வெளியில வந்து பிபி டெஸ்ட் பண்ணா நமக்கு எல்லாம் இருநூத்தி ஐம்பது போயிரும் பார்க்க கூடாது பிபி எழுரும் அப்படியே என்ன அது

எல்லாமே பெருமைப்படுங்க நம்ம கோவில்கள் நமக்கு பெருமை பல பேர் ஜாதி பேர் சொல்ல மாட்டேங்கிறான் என்ன ஜாதி பேர் சொன்னா என்ன தப்பு என்ன பேர் உங்க அப்பா உங்க அப்பா உங்க தாத்தா பேர் ஏதாவது சுப்பிரமணிய கவுண்டர் சேனாதிபதி எங்க அப்பா எங்க தாத்தா சேனாதிபதி கவுண்டர் சொல்லுங்க பெண்ணாச்சு சேனாதிபதி ஏன் சொல்றீங்க இல்லையா வெள்ளச்சாமி பிள்ளைன்னு இருக்குன்னு வச்சுங்க வெள்ளச்சாமி பிள்ளைன்னு சொல்லுங்க அவர் அவர் பேர் அவர் அப்படித்தானே சொன்னாரு நீங்க அதுல மட்டும் ஏன் பிள்ளைன்றதை கட் பண்றீங்க ஏன் நீங்க மட்டும் என் நாயுடு ஜி டி நாயுடு இருக்காரு ஜிடி சொல்லுவீங்களா ஜிடி நாயுடு தானே அவரு நாயுடு சொல்லுங்க ஐயாயிரம் வருஷம் பத்தாயிரம் வருஷமா ஜாதி இருக்கு சார் நூறு வருஷமா தானே அரசியல் இருக்கு நூறு வருஷமா தான் அந்த கட்சி கான்ஸ்டியூஷன் கழுத ஊழல் இருக்கு நூறு வருஷம் அரசியல் ஐயாயிரம் வருஷமா இருந்த ஒரு சோஷியல் இன்ஸ்டியூஷன் நான் ஒழிச்சிருவேன் அழிச்சிருவேன் இது தப்புன்னு சொல்ற அந்த அரகன்ஸ் அது ஏன் அந்த அரகன்ஸ் வருது ஆர் எஸ் எஸ்ல ரங்கசாமி தேவர் தான் தலைவராக இருந்தார் பல ஆண்டுகள் ஐயா தாமிக நாடார் தான் இந்து முன்னணி தலைவர் அந்த நம்ம யாரும் பார்க்கலையா அதெல்லாம் பார்க்கல ஒரு நாடாரு ஒரு தேவை எல்லாம் பார்க்கலையா அதெல்லாம் மரபு சமூகம் ஆர் எஸ் எஸ்ல ஜாதியை மறுக்க சொல்லல ஜாதியை கடந்து போகணும் ஜாதியை கடப்பது வேறு ஜாதியை மறுப்பது வேறு கோயிங் அகெயின்ஸ்ட் தி காஸ்ட் இல்ல கோயிங் அபவ் தி காஸ்ட் அதுதான் அரசு அதை தாண்டி போறோம் அடுத்த லெவலுக்கு போறோம் இதை மறுவழித்துட்டு இது தப்புன்னு சொல்லிட்டு போல இதையே இதையும் தாண்டி நம்ம எல்லாம் இருக்கு அந்த சிந்தனைக்கு ஆர் எஸ் நம்ம அழைச்சிட்டு போகுது இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஸ் டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்கொள்ளவும்